Hi friends, Mr. Thozha our channel. 12/8/24 win win draw 782 A board 75 B board 85 C board 80 all board 850 850 box 857 box. All board எப்படியும் ரெண்டு நம்பருக்கு வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் 1000 செட்டு, சிங்கிள் போர்டு 500 set. AB BC AC 55 88 85 58 50 05 80 08. 2 digit single board all board. ABC 755 50 88 80 558 50 88 80 box. ஏதாவது 4 நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். டி போர்டு 8 7. டி போர்டு கொடுத்துட்டேன், ஏபிசி கொடுத்துட்டேன். மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். டேரெக்டாகவே கொடுத்துட்டேன், மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள்.